சையது குதுப் எழுதிய ஃபி திலாலில் குரான், குரானுடைய விளக்க உரையை படிக்கலாமான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதை படிக்காமல் தவிர்ந்து கொள்வதே சிறந்தது. ஏனென்றால் இதற்கு ஒரு உதாரணமாக சும்மஸ்தவா இல்ல சமாயி இப்போ சவ்வாஹுன்ன சப சமாவாத் என்று வரக்கூடிய ஆயத்து நமக்கு தெரியும். அல்லாஹ் அர்ஷில் இருக்கிறான் என்பதை பெரிதாக அலட்டிக் கொள்ள தேவையில்லை, எனினும் அல்லாஹ் அர்ஷை ஆக்கிரமித்துள்ளான் என்பதையே அந்த வசனம் சுட்டி காட்டுதுன்னு சொல்லி ஃபி திலாலில் குரான்ல முதலாம் பாகம் இருபத்தி ஆறாம் பக்கத்துல இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு விளக்கமாக. இது இந்த கருத்துல பார்த்தீங்கன்னா அல் குரானை அல்லாஹ் கூறிய ஒரு விஷயத்துக்கு மாற்று விளக்கம் கொடுப்பதற்கு இவருக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? அல்லாஹ் எத்தனையோ விஷயத்துல அர்ஷின் மீது உயர்ந்தான் என்று சொல்றான் எத்தனையோ வசனங்கள்ல. அப்படி இருக்க அல்லாவின் மார்க்கத்துல சுப சுய அபிப்பிராயம் கொள்ள எவருக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் அதிகாரம் கிடையாது. இஸ்லாமிய ஆட்சி வேண்டும் வேண்டும் என முழங்கும் இவர்களைப் போல் இஸ்லாத்தின் அடிப்படை விஷயமான ஈமான் நம்பிக்கை விஷயமே தெரியாது என்றால் இவரெல்லாம் எப்படி ஒரு இஸ்லாமிய அறிஞர் என்று அங்கீகரிக்க முடியும்? இவர்களுடைய நூலை எல்லாம் வாசிக்க முடியும்? சற்று நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸோ இது போன்ற பிழையான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார் குர்ஆனுடைய வசனங்களுக்கு. அதனால் இதை படிக்காமல் தவிர்த்து கொள்ள வேண்டும். வீடுகளிலே இது இந்த இந்த விஷயங்களை இந்த புத்தகங்களை விட்டு நாம் அப்புறப்படுத்த வேண்டும்.